ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல நாற்பத்தி நாலாவது பாட்டு பார்க்க போறோம். விம்முறும் உவகையர் வியந்த நெஞ்சினர் அம்ம ஈது ஈது என அகலும் நீள்நெறி செம்மையின் முனிவரன் தொடர சென்றனர் தம்மனம் என மருள் தையலார்களே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். விம்முறும் உவகையர் விளங்கி பெருகும் மகிழ்ச்சி உடையவராயும், வியந்த நெஞ்சினர் பெருமிதங்கொண்ட மனத்தினராயும் உள்ள மருள் தையலார்கள் மருண்ட கண்களை உடைய அம்மாதர்கள், செம்மையின் முனிவரன் தொடர சிறந்த அம்முனிவன் அவர்களை தொடர்ந்து வர, அகலும் நீள்நெறி அகன்ற நீண்ட அந்த வழியிலே, அம்ம ஈது ஈது என எங்கள் இருப்பிடம் இதுதான் இதுதான் என்று தம் மனம் எனச் சென்றனர். வேகமாகச் செல்லும் தமது மனம் போலச் சென்றார்கள். இது இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். விம்முறும் உவகையர், இந்த இடத்துல விம்முதல் அப்படின்னா நம்ம விம்மி விம்மி அழுதான் அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது விம்மாத்தல் அப்படின்ற அர்த்தத்தை தவிர நிறைதல், பருத்தல், மிகுதல், மலர்தல், ஒலித்தல், ஈனுதல் இந்த மாதிரிலாம் அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் அப்படிங்கிற ரொம்ப விளங்கி பெருமகிழ்ச்சி, அதாவது ரொம்ப தா அவங்க சொல்ல முடியாத அளவுக்கு அந்த மகளிர் மகிழ்ச்சி அடைந்தார்கள் அப்படிங்கிறதுக்காக விம்முறும் உவகையர் அப்படின்னு சொல்றாரு. மறு வியந்த நெஞ்சினர், அதாவது அவங்களாலேயே அவங்களுக்கு அந்த பெண்களால நம்ப முடியல, நம்ம வந்து இந்த கலைக்கோட்டு முனிவர் வரவே மாட்டாரு, அப்பேற்பட்டவரையா நம்ம பின்தொடர செய்திருக்கோம், நம்ம பின்னாடி வராங்களே அப்படின்ற அந்த ஒரு பெருமிதத்துல வியந்த நெஞ்சினர் அப்படின்னு சொல்றாரு. அம்ம ஈது ஈது என, இந்த இடத்துல அம்ம அப்படிங்கிற சொல் வந்து ஆஹ் வியப்ப வியப்பு குறிப்பு அப்படின்னு இருக்கு. அதாவது இகழ்ச்சி குறிப்பு, புழுக்க குறி, புழுக்கம்னா துன்பம், புழுக்க குறிப்பு, நினைவு குறிப்பு, அந்த மாதிரி வியப்பு குறிப்பு. அடடா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அடேங்கப்பா அப்படின்னு, அந்த மாதிரி அம்ம அப்படின்னா அது அட அடேங்கப்பா அப்படின்னு அந்த அவங்களே அவங்கள வியந்து சொல்றாங்க. அதனால அம்ம ஈது ஈது இந்தோ வந்துட்டேன், இந்தோ ஈது ஈது என்ன அப்படின்னா நம்ம குழந்தைங்களை அப்படியே நடத்தியே கூட்டிட்டு வந்தோம்னா அவங்க வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இந்தோ வந்துட்டோம், இந்தோ இந்தோ இங்கதான் இருக்கு பாரு, இங்கதான் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி கூட்டிட்டே வருவோம்ல, அந்த மாதிரி ஈது ஈது என அந்த முனிவர் பின் இவர்கள் பின்தொடர. ஏன்னா நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம்ல, அதாவது இவங்க மகளிர் செல்ல இவர் கலைக்கோட்டு முனிவன் பின்தொடர்ந்தார். ஆஹ் அதாவது எம்மிடத்திலும் சார்தல் வேண்டும் என்று அன்னவர் தொழுதலும் அவரோடு ஏகினான் அப்படின்னு போன பாட்டுல இவர்கள் எங்க நீங்களும் எங்க வீட்டுக்கு எங்க ஆசிரமத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றத அவர் ஒப்புக்கொண்டு பின்னாடி தொடர்ந்து வந்தாருன்னு பார்த்தோம்ல. அதனால இந்த வந்துட்டோம் அந்த வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பின்னாடி கூட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல அம்மை அம்மை அப்படிங்கிற சொல் வந்து வியப்பு குறிப்பு. அடுத்தது மருள் தையலார்கள் அப்படின்னு, தையல் அப்படின்னா பெண்களை குறிக்கும். மருள் தையல் தையலார்கள் அப்படின்னா மருள் நம்ம ஏற்கனவே அதாவது இருநூத்தி பதினேழாவது பாட்டுல மருண்ட விழி, இருண்ட குழல் மருண்ட விழின்னு விழியை வந்து மருட்சிக்கும். ஆஹ் இருநூத்தி பத்தொன்பதாவது பாட்டுல கருந்தடங்கண்ணியர் அப்படின்னு ரொம்ப பெரிய அகலமான மான் போன்ற மயக்கம் தரக்கூடிய கண்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. அதை தொடர்ந்து இங்கேயும் மருள் தையலார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தையல் அப்படின்னா அதுக்கும் நிறைய அர்த்தம் இருக்கு. நம்ம தையல்னா பெண் அப்படின்னு மட்டும் அர்த்தம் எடுக்கக்கூடாது. ஏன்னா இப்ப தையல் சொல் கேளேல் அப்படின்னு ஆத்திச்சூடியில ஔவையார் சொல்லியிருக்காங்க. அதுல பெண் சொல்லை கேட்காதே அப்படின்னு ஔவையாரே சொன்னாங்கன்னா அப்ப ஔவையாரோட ஒரு அறிவுரையை ஆத்திச்சூடியவே நம்ம கேட்க முடியாம ஆயிடும். அதனால அது முன்னுக்கு பின் முரணா ஒரு ஆக்சிமோரான் மாதிரி ஆயிடும். அதனால தையல்ங்கிறதுக்கு நேர்பதம் பெண் அப்படின்னு எடுக்கணும். பெண்ணுன்ற பொருள் இருந்தா கூட பெண்ணுங்கிற அர்த்தம் அந்த இடத்துல எடுக்க முடியாது. அதே மாதிரி இங்கேயும் பெண் அப்படின்ற நேரடி அர்த்தத்தை எடுக்கக்கூடாது. இப்போ நான் ஏற்கனவே ஆத்திச்சூடி விளக்கும் போதே சொல்லியிருக்கேன். அதாவது தையல் அப்படின்னு நம்ம அப்படின்ற சொல்லுக்கு தை அப்படின்றதே ரெண்டுத்தையும் இணைக்கிறது அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் நம்ம துணியை தைக்கிறதுன்னு சொல்றோம்ல, அந்த தையல் அப்படிங்கிறதுக்கு ஸ்டிச் பண்றது அப்படின்ற ரெண்டுத்தையும் இணைக்கிறது அப்படிங்கிற பொருள்ல வருது. அப்ப தையல் சொல் கேளேல் அப்படின்னு ஆத்திச்சூடியில வர்றது வந்து ரெண்டு பேரை பிரிக்கக்கூடிய ஒரு பிரிவினைவாதம் பேசக்கூடிய ஒரு சொல்ல கேட்காத, அல்விகுதி எதிர்மறையை குறிக்கும்னு சொல்லியிருக்கேன்ல, எதிர்மறையிலையும் வரும் அந்த இடத்துல. அப்ப இணைக்கக்கூடிய ரெண்டு பேரை சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்தி இணைக்கக்கூடிய விஷயங்களை தான் கேட்கணுமே ஒழிய பிரிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது, ஆதரிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு பொருள். இன்னொன்னு தையல் சொல் கேளேல் அப்படின்னா புனை, அதாவது ஒரு புனைய புனைஞ்சு சொல்வது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ஒரு இல்லாததை சொல்றது அப்படின்னு. தையல் சொல் கேளேல்னா இல்லாததை இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுவாங்க, அதை நீ ஆராய்ந்து அதன் உண்மைத்தன்மை அறிந்து நீ கேட்கணும் அப்படின்னு இன்னொரு அர்த்தம். அதுக்கப்புறம் கட்டழகுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனாலதான் பார்வதியை வந்து தையல் நாயகி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தையல் நாயகினா பெண்களின் நாயகி அப்படின்னு அர்த்தம், அப்படி நேர அர்த்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்ப கடவுளுக்கு வந்து பால் கடந்தவர் கடவுள்னு நம்ம சொல்றோம். அப்ப தையல் நாயகினா பெண்களுக்கு தலைவன் தலைவி வந்து பார்வதியும், ஆண்களுக்கு தலைவன் சிவன் அப்படின்னு அர்த்தமாயிடும். அதனால அந்த இடத்துல தையல்ங்கிறது அழகின் இயற்கை அழகு. எங்கெல்லாம் அழகு இருக்கோ அழகின் சிகரம் அப்படின்னு தையல் நாயகினா அழகின் சிகரம்னு தான் அர்த்தம் பண்ணணுமே ஒழிய பெண்களின் நாயகின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா கட்டழகுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இதெல்லாம் தவிர பெண், அப்புறம் மேகம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. திருமந்திரத்துல தானே மழை பொழி தையலுமாய் நிற்கும் அப்படின்னு வர்ற இடத்துல தையல்ங்கிறது மேகம்ங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம பாட்டுல மருள் தையலார்கள் அப்படின்னு வர்ற இடத்துல தையல் அப்படின்னா ரொம்ப அழகு பொருந்திய, பேரழகு பொருந்திய இந்த மடந்தையர்கள் அப்படின்னு பெண்களை தான் வர்ணிக்கிறாரு. இதுல அகலும் நீள் நெறி அப்படின்னா அகன்ற நீண்ட அந்த வழி அப்படின்னு பார்த்தோம்ல. அதனால நான் ஏற்கனவே எந்த பாட்டுக்கு உதாரணம் சொன்னேன் ஞாபகம் இல்லை. பொதுவாவே நம்ம கால்நடை அப்படின்னு ஆடுகள் மாடுகளை சொல்றோம். ஆனா நம்ம வந்து அப்ப மனிதர் மனுஷங்க காலில் நடக்கலையா, அப்புறம் எதுல நடக்கிறாங்க அப்படின்னு கேட்டா ஒழுக்க நடையில, ஒழுக்க நடை ஒழுக்க நெறியில நம்ம நடக்கிறதுனாலதான் நம்ம காலில் நடந்தா கூட நம்ம காலால நடந்தா கூட நம்ம கால்நடைன்னு நம்மள சொல்ல முடியாது. எதுக்கு இதை சொல்ல வரேன், நெறி அப்படின்னா ஒழுக்க நெறி ஒழுக்க நடை. அதனால நெறின்னா நடை வழி அப்படின்னு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல அகலும் நீள் நெறி அப்படின்னா அகன்ற அந்த வழி, அவங்க அவங்க போற போகக்கூடிய வழி. அதுல இந்தோ வந்துட்டோம் இந்தோ வந்துட்டோம் அம்மா ஈது ஈது அப்படின்னு இந்தோ வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியே கூட்டிட்டு வராங்க. எப்படி கூட்டிட்டு வராங்க? தம் மனம் என சென்றனர். அதாவது யாராலையும் சாதிக்க முடியாத காரியத்தை நம்ம சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட ஒரு மனம், வாயு வேகம் மனோவேகம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த மாதிரி மனசு எப்படி டக்குன்னு நினைச்ச உடனே நினைச்ச மாத்திரத்துல அந்த இடத்துக்கு போகுமோ அந்த அளவுக்கு வேகமாக அவர்கள் அந்த ஒரு ஒரு பூரிப்புல டக்குன்னு நம்ம அவங்க ராஜாட்ட ஒப்படைச்சிடணும், நம்ம நாட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும், ரோமபதன் நாட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு வேகத்துல அவங்க மனம் வேகத்துல அவங்க நடந்து போறாங்க, பின்னாடி அவர் வரணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டோட கருத்தே அதுதான். அதாவது இவங்க எப்படியாவது முனிவரை கலைக்கூட்டு முனிவரை கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு தானே நினைச்சு இவங்க எல்லாம் வந்தாங்க. அதனால அது நிறைவேறுவதற்காக இந்த இந்த வந்துட்டோம் இந்த வந்துட்டோம்னு சொல்லி நாட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. விம்முறும் உவகையர் வியந்த நெஞ்சினர் அம்ம ஈது ஈது என அகலும் நீள்நெறி செம்மையின் முனிவரன் தொடர சென்றனர் தம்மனம் என மருள் தையலார்களே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.